I totally agree your point.
பேசுவது கிளியா எங்கள் அண்ணன் முத்தையா.
சொல்லு சொல்லு இனிக்குதையா முத்தையா, உள்ளமெல்லாம் உன் சொல்லை சொல்லு சொல்லு இனிக்குதையா முத்தையா.
வணக்கம் நேயர்களே. பேசுதல் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு மிகச்சிறந்த உளவியல் பார்வை கேட்க இருக்கின்றோம். கேட்கலாமா? இறைவனிடமும் இயற்கையிடமும் மௌனமாக பேசுங்கள், ஆனால் மனிதர்களிடம் கவனமாக பேசுங்கள்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
எண்ணி பேசினால் இடறுதல் தவிர்க்கலாம், எண்ணாமல் பேசினால் எள்ளு கூட கேள்விகள் எதிர்த்து கேட்டுவிடும்.
I totally agree your point.
வளவளவென்று பேசிக்கொண்டே இருந்தால் வைத்திருக்கும் சரக்கு வலு இழந்துவிடும்.
I totally agree your point.
அவசியமில்லாமல் பேசிக்கொண்டே இருந்தால் எரிச்சல் ஏணி வைத்து ஆணி அடித்துவிடும்.
Amazing.
அளப்பறையுடன் பேசிக்கொண்டே இருந்தால் அருவருப்பு ஆரம்பித்துவிடும்.
Wow, those lines are amazing, sir.
தற்பெருமை பேசிக்கொண்டே இருந்தால் தள்ளி வைத்தல் ஆரம்பித்துவிடும்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அடுத்தவர்கள் பற்றி அவசியமில்லாமல் பேசிக்கொண்டே இருந்தால் உள் சரக்கு ஊருக்கே தெரிந்துவிடும்.
Amazing.
உற்சாகப்படுத்தி பேசினால் உளி கூட உருப்படியான செதுக்குதலை செயல்படுத்த ஆரம்பித்துவிடும்.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா.
மனைவியை விட்டு கொடுக்காமல் பேசினால் வீடே வெளிச்சம் பெறும். கணவனை விட்டு கொடுக்காமல் பேசினால் அந்த வீடே வெற்றி பெறும்.
சொல்லு சொல்லு இனிக்குதையா முத்தையா.
தன்னம்பிக்கையோடு பேச வேண்டும், தலைக்கணத்தோடு பேசிவிடவே கூடாது. கூட்டத்தில் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். குதிக்க கூடாது, கொதிக்க கூடாது, கொசுக்கடிகள் ஆரம்பித்துவிடும்.
I totally agree your point.
வாடிக்கையாளர்களிடம் இதமாக பேச வேண்டும்.
எனக்கு தான் கொடுக்கணும் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
பேசாமல் பேசிவிடும் புரிதலை பிடித்தமானவர்களிடம் அடிக்கடி நிகழ்த்த வேண்டும்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பிறர் போற்றும்படி பேச வேண்டும். மக்கள் நலனுக்காக மலர்காடாய் மணக்க மணக்க பேச வேண்டும்.
பணியாளர்களிடம் பக்குவமாக பேச வேண்டும். எதிர்ப்பே இல்லாமல் யதார்த்தமாக பேச வேண்டும். பேச்சை முற்களாக தூவிவிடக் கூடாது, முத்துக்களாக தூவ வேண்டும்.
சொல்ல சொல்ல இனிக்குதையா முத்தையா.
நாம் பேசும் பேச்சை கேட்டு அடுத்தவர்கள் ஆரத்தி எடுக்க வேண்டும். நாமே நமக்கு ஆரத்தி எடுக்கவே கூடாது. பேசுகின்ற பேச்சு களை பறிக்க வேண்டும், குப்பைகளை குவித்துவிடக் கூடாது. கவனம் தேவை.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இறைவனிடமும் இயற்கையிடமும் மௌனமாக பேசுங்கள். மனிதர்களிடம் கவனமாக பேசுங்கள். பேசுவதில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். நீங்கள் சாதிக்க பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
சொல்ல சொல்ல இனிக்குதையா முத்தையா.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா, பேசுவது கிளியா எங்கள் அண்ணன் முத்தையா, நல்ல கருத்து தான் தந்தல் எங்கள் முத்தையா. ஹோய் ஹோய் ஹோய்.